மதுரையை சார்ந்த கதைகள் அமைஞ்சா அதாவது மதுரை மதுரை பொண்ணா அப்படி ஒரு கதைக்களம் அமைஞ்சா அதுல நடிக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா பண்ணுவேன் ஏன்னா மதுரை மக்களோட லவ் பாத்துட்டல ஒரு அந்த லவ் எல்லாம் உள் வாங்கி ஒரு மதுரை பொண்ணுனா எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி பண்றதுக்கு கண்டிப்பா அந்த ரோல் வந்து அந்த ஃபுட்டுல வந்து மிஞ்சவே முடியாது மக்களோட லவ் மிஞ்ச முடியாது இப்போவே பாத்தீங்கன்னா வந்து என்ன விடமா என்ன சொன்னாங்கன்னா உரிமையா சொன்னாங்க ஆலியாவை நாங்க விட மாட்டோம் கொஞ்ச நேரத்துக்கு நாங்க போவல விட மாட்டோம் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க அது எந்த ஊர்ல அந்த உரிமை வரும்னா இங்கதான் ஃபர்ஸ்ட் வரும் அந்த லவ் எல்லாமே அதனால மதுரையோட ஜிகிர்தண்டா ஃபேமஸ் இருக்கு நிறைய விஷயம் மதுரைன்னா ரொம்ப பிடிக்கும் ஞாபகம் வரதுக்கு நிறைய இருக்கு அண்ட் மதுரை வர்றதுனாலே இப்போ மத்த ஊர்ல போவோம் பட் மதுரை வர்றதுதான் ஒரு ஸ்பெஷல் ஹாப்பினஸ் எப்பவுமே இருக்கும் சினிமா ஆல்வேஸ் வாய்ப்பு வரும் தான் பட் நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா சீரியல் போதே எல்லாரும் வீட்டுக்கும் நான் வந்து டான்னு கரெக்டா

உங்களுக்கு உங்க உங்க எல்லாருக்கும் இன்னும் மனசுல க்ளோஸா நான் நினைப்பேன் மனசுல இருப்பேன் அப்படின்னா இதுதான் சின்ன தடம் எனக்கு தோணுது சோ நான் இங்க இருக்க ரொம்ப ஆசைப்படுறேன் நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு கண்டிப்பா நான் ஓட்டு போடுவேன் அவருக்கு ஆதரவு

கண்டிப்பா பண்ணுவேன் ஏன்னா மதுரை மக்களோட லவ் பாத்துட்ட ஒரு அந்த லவ் எல்லாம் உள் வாங்கி ஒரு மதுரை பொண்ணுன்னா எப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி பண்றதுக்கு கண்டிப்பா அந்த ரோல் வந்து ஆசையா காத்துட்டு இருக்கேன்